ஐயா உண்டு. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. வஞ்ச கலி நீசன் கோலமளித்திட வைகுண்டராய் வந்த தங்க திருமேனி அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. சத்தியம் தானுரைத்த ஐயாவை சண்டாளன் தான் அடித்தான். சத்தியம் தானுரைத்த ஐயாவை சண்டாளன் தான் அடித்தான். தாடிச்சடை முடியை ஐயையோ சண்டாளன் தானே இழுத்தடித்தான். கண்டவர் நெஞ்சமும் கண்கள் கலங்கிட வஞ்சகர் உள்ளங்கள் கண்டு மகிழ்ந்திட அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. தெச்சணம் வந்துதித்த ஐயாவை சாமியோ என்றடித்தான். தெச்சணம் வந்துதித்த ஐயாவை சாமியோ என்றடித்தான். சுத்தி மேல் கயிறு கொண்டு கட்டி ஐயாவை தான் இழுத்தான். சாதி நிலை மாற வீதி வழி எங்கும் தங்க திருமேனி கரையில் புரண்டிட அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. அஞ்சு வகை நஞ்சை ஐயையோ வஞ்சகன் தான் கொடுத்தான். அஞ்சு வகை நஞ்சை ஐயையோ வஞ்சகன் தான் கொடுத்தான். நாடாளும் வைகுண்டரை நீசனும் தானாவே கொண்டடைத்தான். ஐயாவின் பொன்மேனி மண்ணில் புரண்டிட ஆறு புரத்தமும் சிந்தி நனைந்திட அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. சுண்ணாம்பு சூளைக்குள்ளே நீசனும் சுவாமியை நீர வைத்தான். சுண்ணாம்பு சூளைக்குள்ளே நீசன் சுவாமியை நீர வைத்தான். வத்தலரையதுக்குள் வைத்து வஞ்சகன் தீயை வைத்தான். நெய்யூற்றி எரியும் கோர நெருப்பிலே நெடிய திருமாலை தூக்கி எறிந்தானே. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. கோரக்கடுவாயை கொண்டு வந்து சுவாமியை கொல்ல வைத்தான். கோரக்கடுவாயை கொண்டு வந்து சுவாமியை கொல்ல வைத்தான். கோபமதை தூண்டி ஐயாவை கொல்லென்று ஆணையிட்டான். சூரக்கடுவாயின் சூட்சமத்தை கண்டு சுந்தர சுவாமியின் காலில் விழுந்திட அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு.
அன்பு வழி தேடி வந்த நம்ம ஐயா படும்பாடு. ஐயா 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 ஐயாண்டு.